ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? Welcome to puthumalarvlogs. மக்களை வந்து எந்த வழியிலலாம் ஏமாத்தணுமோ அந்த வழியிலலாம் ஏமாத்துறாங்க. ஏன் அப்படின்னா ஏமாறுறவங்க இருந்தால் ஏமாத்த தான் செய்வாங்க. அதுதான் இந்த உலகம். இதுக்கு ஒரு உதாரணம் என்ன தெரியுமா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு எல்லாமே சூப்பராக உங்களுக்கு புரியும். எத்தனை பேர் இதை வாங்கி யூஸ் பண்றீங்கன்னு தெரியல. யூஸ் பண்ணவங்க கண்டிப்பா வந்து அதோட ரிசல்ட் என்ன அப்படிங்கறத நீங்க வந்து கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. அதை பத்தி பேசுறதுக்கு தான் நானும் வந்திருக்கேன். ஏன்னா நானும் அனுபவிச்சிருக்கேன். இதோட உண்மையான உங்கள்கிட்ட பேசின ரெக்கார்டு கூட என்கிட்ட இருக்கு, நான் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். இதுல எதை பத்தி பேசுறேன்னு தெரியுமா? Addictionkiller. Addictionkiller வந்து எத்தனை பேர் யூஸ் பண்ணியிருக்கீங்க? எத்தனை பேர் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கீங்க? எல்லாருமே எதனால வாங்கி யூஸ் பண்ண நினைக்கிறாங்க? அவங்கவுங்க தெரிஞ்சவங்க, அவங்க வீட்டுக்காரவங்க, இந்த மாதிரிலாம் நிறைய பேர் வந்து குடிக்க அடிமையாகி இத்தனை பேர் வந்து ரொம்ப ஏகப்பட்ட பண செலவு, டெய்லி குடிக்கி குடிக்கி குடிக்குன்னு சம்பாதிக்க ஃபுல்லாக குடியிலேயே போட்டாங்க அப்படின்னாக்க எவ்வளோ நஷ்டம். அவங்களால குடும்பத்தை ரன் பண்ணி கொண்டுட்டே போக முடியாது இந்த ஒரு குடினால. அந்த அளவுக்கு வந்து பல குடும்பங்கள் குடினால கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க. ஆனா இதை புரிஞ்சுக்கிட்ட ஒரு சில பேர் இதை பிசினஸாவும் ஆக்கிட்டாங்க. பிசினஸா ஆக்குறது பிரச்சனை கிடையாது. அதனால வந்து 100% நமக்கு ரிசல்ட் இருக்கு அப்படின்னா பரவாயில்ல. அதாவது இந்த ஒரு காரணம் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்த குடி பிரச்சனை வந்து சொல்லலாம். அதனால வந்து இதுக்கு வந்து நம்ம தீர்வு கண்டுபிடிச்சு ஒரு மருந்து கண்டுபிடிச்சு மக்கள்கிட்ட கொண்டு போனோம் அப்படின்னாக்கா நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆனா இதுல வேற வந்து என்னன்னாக்கா நம்ம சமுத்திரகனி அண்ணன் வேற, அவர் படம்லாம் சூப்பரா இருக்கும். ஆனா இப்படிப்பட்ட ஆடுக்கெல்லாம் போய் நடிச்சிருக்காரு பாருங்க, அவரை சொல்லணும். அவர் ஆடெல்லாம் பார்த்து நான் நிறைய தடவை பார்த்திருக்கேன். பார்த்துட்டு தான் என்னோட ஃப்ரெண்டுக்கு நான் வந்து சொன்னேன். அவங்களோட தெரிஞ்சவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்களோட வீட்டுக்காரவங்க வந்து ரொம்ப குடிப்பாங்க, குடியை வந்து டெய்லியும் குடிக்கிற வேலை இந்த மாதிரிலாம் இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு addictionkiller வந்து நிறைய இடத்துல வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. இது உண்மையா பொய்யான்னு தெரியல. நான் வேணா உனக்கு வந்து நீ ஆர்டர் பண்றியா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு வந்து பேசுறது கொஞ்சம் பயம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க என் ஃப்ரெண்டு. சரி நானே உனக்கு பேசுறேன், பேசி நான் வந்து வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி பண்ணுனேங்க. அடிஷனல் கில்லர்ல நம்பர் இருக்கும் பாருங்க, டிவியில நம்பர் ஆடு போகுமா, அந்த நம்பருக்கு தான் நான் ஃபோன் பண்ணேன். ஃபோன் பண்ணா ஒரு ஜென்ஸ் எடுத்தாரு. ஜென்ஸ் எடுத்துட்டு என்ன சொன்னார் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி addictionkiller வந்து எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்புறம் வந்து பேரு ஊரு இதெல்லாம் வந்து கேட்டாங்க. நானும் வந்து சொன்னேன், என்னோட ஃப்ரெண்டுக்கு தான் நான் வாங்கி தர போறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவங்களும் ஒன்றும் இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாங்கிக்கலாம். இன்னைக்கே நீங்க புக் பண்ணீங்க அப்படின்னாக்கா 2500 ரூபாய். இன்னைக்கு விட்டுட்டீங்க மற்ற டைம்ல நீங்க புக் பண்ணீங்க அப்படின்னா 3500 ரூபா ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த வார்த்தையை சொன்னா எல்லாருமே என்ன நினைப்பாங்க? சரி ஆஃபர் இருக்கு, உடனே நம்ம எப்படியாவது ஆர்டர் பண்ணிடணும் அப்படிதானே நினைப்பாங்க. அப்படிதான் நானும் நினைச்சேன். அப்படின்னு நினைச்சு நானும் நினைச்சு addictionkiller ஆர்டர் போட்டேன். அவங்க சொன்னது என்ன, addictionkiller வந்து எப்படி இருக்கும், லிக்யூடா இருக்குமா, மருந்தா இருக்குமா, எப்படி சாப்பிடணும்
காலையில் 3 சொட்டு, ஈவினிங் வந்து 4 சொட்டு
சொல்லியிருந்தாங்க. சொல்லிட்டு 3 பாட்டில் இதுங்களா, இது நல்லா காட்டக்கூடாது, அதனால வந்து நான் அப்படி காட்டுறேன் சரியா. பாருங்க, இந்த மாதிரி ஒரு இது பாட்டிலு, 3 பாட்டிலு, 3 இருக்குது அதுல. மற்றபடி டேப்லெட் கிடையாது, 3 இருக்கு. அவங்க சொன்னாங்க லிக்யூடு மட்டுமா அப்படின்னு சொல்லி நான் தெளிவா கேட்கிறேன். அவங்க லிக்யூடு மட்டும்தான் சொல்றாங்க. இது வந்து
காலையில் 3 சொட்டு, ஈவினிங் 4 சொட்டு.
இந்த மாதிரி வந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. எதுலனாலும் நீங்க கலந்து வந்து சாப்பிடலாம், ஏன்னா அதுல எந்த வித டேஸ்ட்டுமே இருக்காது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதெல்லாம் ஓகே. நாங்க கொடுக்குறவங்களுக்குள்ள வயசு எல்லாமே வந்து கிளியரா கேட்டாங்க, எல்லாமே சொல்லியாச்சு. ஓகே அவ்வளவுதானான்னு கேட்டா அவ்வளவுதான் சொல்லிட்டாங்க. நானும் ஆர்டர் பண்ணிட்டேன். ஆர்டர் பண்ணி ஒரு 4 நாளையில வீட்டுக்கு வந்துருச்சு. வந்ததுக்கு அப்புறமா நானும் அந்த பொண்ணை கூப்பிட்டு கொடுத்துட்டேன். அவங்களும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. எப்ப சாப்பிட ஆரம்பிச்சாங்க?
ஒரு 20 நாள் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. 20 நாள் சாப்பிட ஆரம்பிச்சோன்னா அங்கேருந்து இன்னொரு ஃபோன் கால் வருது. என்னன்னு சொல்லி கேட்டா, எனக்கு வந்து எதுவும் பிரச்சனை இல்லையா, சாப்பிட்றாங்களா, ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. இல்லைங்க, எதுவும் பிரச்சனை கிடையாது, நல்லபடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லியாச்சு. அப்புறம் இன்னும் ரெண்டாவது ஒரு கால் வருது. என்ன சொல்றாங்க அப்படின்னாக்க, என்ன கேட்குறாங்க அப்படின்னாக்க, இந்த பொடி, இந்த லிக்விட் நீங்க சாப்பிட்றீங்க இல்லையா, இது கூடவே இன்னொரு டேப்லெட்டும் நாங்கள் கொடுப்போம், அதையும் நீங்க வந்து சாப்பிட்டாதான் இது வந்து கம்ப்ளீட்டா நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் கேட்டேன், நீங்க அன்னைக்கே நான் லிக்விட் வந்து நான் உங்கள்கிட்ட நான் ஆர்டர் பண்ணேன், ஆனா நீங்க அன்னைக்கே நீங்க இது கூட வந்து டேப்லெட்டும் சேர்த்து எடுக்கணுன்ற விஷயம் நீங்க சொல்லவே இல்லையே, ஏன் இப்போ வந்து சொல்றீங்க? இவ்வளவு நாள் நீங்க சாப்பிட்டாச்சே, ஏன் இப்போ வந்து சொல்றீங்கன்னு நான் கேட்டேன். அப்பவே சொல்லாது யாரோட தப்பு? எனக்கு சரி டென்ஷன், சரி கோவம். அப்ப நம்ம பிசினஸ் எப்படிலாம் அவங்க டெவலப் பண்றாங்கன்னு மட்டும் நீங்க பாருங்க. நீங்க ஸ்டார்டிங்ல ஆர்டர் பண்ணும்போது லிக்விட் மட்டும் தான் சொன்னாங்க. ஆர்டர் பண்ணி நம்ம சாப்பிட ஆரம்பிச்ச உடனே அடுத்த ஃபோன் கால் வந்து ஒரு 10 நாள் கழிச்சு பண்ணி என்ன சொல்றாங்கன்னா, இது கூட சேர்ந்து ஒரு டேப்லெட்டும் எடுத்தா மட்டும்தான் கூடிய நிப்பாட்டுவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன நினைப்போம், நம்ம வந்து இவ்வளவு செலவு பண்ணி ஆர்டர் பண்ணியாச்சு, இது வந்து நம்ம வந்து நமக்கு யூஸ் இல்லாம போயிடக்கூடாது, அதனால நம்ம அவங்க சொல்ற அந்த டேப்லெட்டையும் வாங்கி வந்து சாப்பிடணும், ஏன்னா அதை சாப்பிட்டா தானே குடிய நிப்பாட்டுவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப கண்டிப்பா அதுக்கு தானே நம்ம கஷ்டப்படுறோம், அப்ப கண்டிப்பா அதையும் வாங்கி கொடுத்துருவோம்னு அவங்களுக்கு ஒரு எண்ணம். பிசினஸ் எப்படி டெவலப் பண்றாங்க பாருங்க. அப்ப ஏன் இவங்க ஸ்டார்டிங்கே நான் ஆர்டர் பண்ணும்போது இவங்க அதை சொல்லல? இந்த விஷயத்த சொல்லாதது அவங்களோட பெரிய தப்பு தானே. நான் பயங்கரமா பிடிச்சி சத்தம் போட்டு விட்டேன். ஒரு லேடி திரும்ப ஃபோன் பண்ணாங்க, எனக்கு வந்து இந்த மாதிரி டேப்லெட் எடுக்கணும்னு சொல்லி சொன்னாங்க. நீங்க ஏன் மேடம் ஸ்டார்டிங் சொல்லல, என்கிட்ட நீங்க சொல்லியிருக்கணும் இல்லையா, addictionkiller ஆர்டர் பண்ணும்போது டேப்லெட் சாப்பிட்டுருக்கணும், டேப்லெட்டும் கூட எடுக்கணும் அப்படின்னு சொல்லி முன்னாடியே சொல்லியிருந்தா, அப்ப டேப்லெட் செலவும் இந்த செலவும் ஒரே மாதிரி நாங்க கொடுக்கலாமா வேணாமா, ஆர்டர் பண்ணலாமா வேணாமா நாங்க சொல்லியிருப்போம் இல்லையா. இப்ப வந்து இந்த லிக்யூடுக்கு ஆஃபர் வந்து 2500 ரூபா சொன்னாங்க, கூடயே சேர்ந்து டேப்லெட்டை சாப்பிடுற விஷயம் சொல்லல. இப்ப அந்த டேப்லெட்டோட அமௌண்ட் என்னன்னு கேட்டா அதே அமௌண்ட் தானா. இப்ப இந்த லிக்யூடுக்கு 2500 ரூபா கட்டணம் பாருங்க, அதே அமௌண்ட் தான் அந்த டேப்லெட்டுக்குமா. அப்ப 2500 நினைச்சு 5000 ரூபாய் ஆயிட்டு. அப்ப நீங்க ஆனா ஆர்டர் பண்ண உடனே எப்படி பிரெயின் வாஷ் பண்றாங்க தெரியுமா மக்களை, வெறும் இன்னைக்கே ஆர்டர் பண்ணா 2500 ரூபா தான் ஆஃபர்ல அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா இது கூட சேர்த்து டேப்லெட்டும் கண்டிப்பா சாப்பிடணும்னு சொல்றாங்க. இதை வந்து ஆரம்பத்துல அவங்க சொல்லவே இல்லை, சொல்லவுமே கிடையாது. இதை நான் பிடிச்சி நல்லா சத்தம் போட்டுவிட்டேன் அந்த பொண்ணை. அந்த பிள்ளை ரொம்ப டென்ஷனா, என்ன இப்படிலாம் பேசுறீங்க, அப்புறம் நாங்க வந்து சும்மாவா கொடுக்க முடியும், நீங்க முன்னையே சொல்லாதது ரொம்ப தப்பு. அந்த பொண்ணுகிட்ட பேசினது, அந்த சார்ட்ட பேசுனது எல்லா ஆடியோவும் நான் வந்து ரெக்கார்ட் பண்ணி தான் வச்சிருக்கேன். சரி எதுவுமே போட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சேனல் ஆரம்பிச்சு கண்டிப்பா அதை நான் மக்களுக்கு சொல்லியே ஆவேன் அப்படின்னு தான் நினைச்சேன். தேவைப்பட்டுனா ஆடியோவை நான் கொடுக்கறது கூட நான் தயார் தான், போடுறது கூட, ஆனா வேண்டாம். ஆனா மக்களுக்கு வந்து இதை நான் உஷார் பண்ணணும், கண்டிப்பா உஷார் பண்ணணும். இந்த மாதிரி எத்தனை பேர் அடிஷனல் கலர்ல வாங்கி ஏமாந்துருக்கீங்க, உண்மையாவே குடிய நிப்பாட்டுறாங்களா? இது வரைக்கும் என் ஃப்ரெண்டோட வீட்டுக்கார் வந்து நிப்பாட்டல, அவர் 2-3 மாசம் ஆச்சு. இப்போ அவங்க வந்து இது நிப்பாட்டலன்னு சொன்னோன்னே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நாங்க தான் உங்களுக்கு ஒரு டேப்லெட் கொடுக்குறோம்னு சொன்னோம்ல, அதையும் சேர்த்து எடுத்தாதான் குடிய நிப்பாட்டுவாங்கன்னு சொல்லி சொன்னோம்ல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீ அதை முன்னாடியே சொல்லலையே, நீங்க சொல்லியிருந்தா இப்போ வந்து இந்த மருந்து 5000 ரூபாய் கூட சேர்த்துனா நிறைய பேர் வந்து வேணான்ட்டு போயிருவாங்க. அப்ப 2500 ரூபா 2500 வந்து ஒரு மருந்து தானே, 2500 ரூபா தானே, எப்படியாவது கடன் பட்டு அங்கிட்டு இங்கிட்டு வாங்கி நம்ம வந்து வாங்கிடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. வாங்கி யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்து நம்ம எப்படி சொல்லுவோம், ஆனா எப்படி வாங்கிடுவாங்க அப்படின்ற அவங்களோட ஒரு ட்ரிக்கு.
அவங்க என்ன நினைச்சிட்டாங்க அப்படின்னா, எப்படியும் வீட்டுக்காரவங்க அந்த மாதிரி அண்ணன் தம்பிகளை இது மாதிரி தான் குடிப்பாங்க, அவங்க கூடயே நிப்பாட்டுறதுக்கு லேடிஸ் தான் பேசுவாங்க எப்பவுமே. அப்படிங்கும்போது லேடிஸ் வந்து அவங்கள்ட்ட உண்மையை சொல்லாம தானே, யாருக்கும் தெரியாம தானே மருந்தை வாங்கி கொடுப்பாங்க. அப்படிங்கும் போது அவங்க வந்து யார்ட்டையுமே சொல்ல மாட்டாங்க லேடிஸ் வந்து மருந்து வாங்குறத. அப்ப எப்படினாலும் நம்ம லேடிஸ்ல எதையாவது ஒன்று சொல்லி ஏமாத்தி நம்ம பணத்தை வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு தப்பான ஒரு எண்ணம் அவங்கள்ட்டையும் இருக்குது.
ஆனா நம்ம எப்படியெல்லாம் ஏமாந்துட்டு இருக்கோம் பாத்தீங்களா? கடைசியில வந்து 3 மாசத்துக்கு மேல எடுத்துட்டாங்க. ஆனா வந்து எந்த ஒரு ரிசல்ட்டுமே இல்லை, அது பழையபடி குடிச்சிட்டு தான் இருக்காங்க. இதனால வந்து எந்த வித பாசிட்டிவான ஒரு இதுவுமே கிடையாது. இல்ல நீங்க வாங்கி சாப்பிட்ருக்கீங்க, ஏன்னா வந்து குடியை நிப்பாட்டியிருக்காங்க தெரிஞ்சவங்க, போனவங்க, சொந்தக்காரவங்க, இல்ல நீங்க அப்படின்னா கூட கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன். கண்டிப்பா இந்த அடிஷனல் கில்லரை நம்பி தயவு செஞ்சு யாருமே வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. ஏன் அப்படின்னாக்கா இது ரொம்ப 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 பொய்யான ஒரு விஷயம். எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி பேர் யாருமே விட்ட மாதிரி கிடையாது. குடிங்கிறது மனுஷங்க அவங்களா நினைச்சு அவங்களா திருந்தி விட்டாதாங்க. அது மட்டும் இல்லாம நாட்டு மருந்துல சில மருந்துலாம் வந்து போட்டிருக்காங்க குடியை எப்படி நிப்பாட்டுறதுன்னு, அதெல்லாம் கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. மற்றபடி இந்த மாதிரி ப்ராடக்ட்லாம் வந்து பிசினஸ் பண்றாங்க அப்படின்னாக்கா அவங்க வந்து மணியை மைண்ட் பண்ணி தான் வந்து பிசினஸ் பண்றாங்க. அப்படிங்கும்போது நமக்கு ரிசல்ட் கிடைச்சானா கிடைக்காட்டினா நம்ம அவங்கள பொறுத்தளவு நமக்கு வந்து தள்ளணும் விற்கணும் அவ்வளவுதான். ஆனா நம்மளை பொறுத்தளவுக்கு நமக்கு ரிசல்ட் தேவை, அதை நம்ம வாங்கி யூஸ் பண்ணிடுறோம். இப்போ ஒரு ஆள் வாங்குறோம் அப்படின்னா அடுத்தடுத்து 10-50 பேர் வாங்கிட்டு தான் இருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு என்னாச்சு ஏதாச்சும் ரிசல்ட் வந்துச்சா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணாரு, என்னங்க உங்க வந்து அவங்க நிப்பாட்டிட்டாங்களா குடியை நிப்பாட்டிட்டாங்களான்னு சொல்லி ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணி கேட்டாங்க. எப்படி எனக்கு ஒரு 3 மாசம் கழிச்சு கேட்டாங்க. அப்ப நான் சொன்னேன் நான் கேட்டுட்டு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்புறம் சொல்லியிருந்தேன். நான் திரும்பவும் ஃபோன் பண்ணாங்க, சொன்னேன் இல்லைங்க அவங்க நிப்பாட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன் அப்படின்னா இவங்க தொல்லை தாங்கல, குடியை நிப்பாட்டல அப்படின்னு சொல்லி சொன்னோம் அப்படின்னாக்கா இப்ப என்ன சொல்லுவாங்க, அது கூட சேர்ந்து டேப்லெட்டும் எடுக்கணும், டேப்லெட் அனுப்பிவிடுறேன் அது கூட சேர்ந்து சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா இல்ல வேற ஏதாவது வற்புறுத்திட்டே இருப்பாங்க. அதை நான் ஸ்கிப் பண்றதுக்காக என்ன சொன்னேன் அப்படின்னாக்கா குடியெல்லாம் நிப்பாட்டிட்டாங்க விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுல இருந்து போன் காலே வரல. தயவு செஞ்சு யாருமே நம்பாதீங்க. ஏதாவது ஒரு சில பேர் டிவியில ஆடு காட்டுவாங்க. ஆடு பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமா விளம்பரம் காட்டினாங்க. எப்படின்னாக்கா நிறைய பேர் வரிசையில நிக்க வச்சு நான் இதை வாங்கித்தான் சரியாச்சு, என் வாங்கி தான் என் வீட்டுக்கார குடியை நிப்பாட்டினாரு, அப்படி நிப்பாட்டினாரு, இப்படி நிப்பாட்டினாரு, என் செலவு இல்லாம போச்சு அப்படின்னு நிறைய விளம்பரம் பார்த்திருக்கேன். நானும் பார்த்திருக்கேன், நீங்களும் பார்த்திருப்பீங்க. பார்த்துட்டு ஆர்டர் பண்ணியிருப்பீங்க. ஆனா எத்தனை பேருக்கு சரியாச்சுன்னா, ஆனா தயவு செஞ்சு என்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்காரர் குடிச்சிட்டு தான் இருக்காரு, சரியாகவே இல்லை. இதுதான் வந்து அவங்க வந்து ஒரு பிசினஸ்க்காக தான் இதை பண்றாங்க. அது மட்டும் எனக்கு நல்லா தெரிஞ்சிருச்சு. தயவு செஞ்சு இதை நீங்களும் புரிஞ்சுக்குங்க. addictionkiller வாங்கி தயவு செஞ்சு ஏமாறாதீங்க. ஏமாறாம அவங்களா வந்து புரிஞ்சுக்கிட்டு விட்டாதான் அவங்களுக்கு யார் குடிக்கிறாங்க அவங்களுக்கு புரிய வைங்க, பேசி புரிய வச்சு பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நாட்டு மருந்து கடையில இதுக்கெல்லாம் மருந்து இருக்கு, நீங்க செக் பண்ணி பாருங்க. கண்டிப்பா வந்து அதுல இருந்து விடுதலை ஆகலாம். ஆனா வந்து இந்த addictionkiller அப்படின்னு வாங்கி தயவு செஞ்சு யூஸ் பண்ணி தயவு செஞ்சு உங்களை நீங்களே ஏமாத்திக்காதீங்கன்னு தான் நான் சொல்லணும். இந்த விஷயத்தை உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கணும்னு நினைச்சேன். கண்டிப்பா மக்களுக்கு சொல்லணும்னு நினைச்சேன். அதனால தான் ஒரு வீடியோ போட்டோம். ரொம்ப நாள் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி என்னால் இந்த வீடியோ எடுக்கவே முடியல. இன்னைக்கு எப்படியாவது எடுத்துடணும்னு நினைச்சேன். சரி அதனால சொல்லணும்னு நினைச்சிட்டேன். நீங்களும் கொஞ்சம் உஷாரா இருங்க. எதுவுமே ஏமாறதுலேருந்து கொஞ்சம் யோசிச்சு எல்லாமே செக் பண்ணி அதுக்கப்புறமா எதனால ஆர்டர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.